ஒப்பனையை அழித்த உடனே அரியணை. நீங்கள் நடிக்கும் போதும் நோட்டை கொடுப்போம் வாழ்வதற்கு, நடிப்பை நிறுத்தினால் நாட்டை கொடுப்போம் ஆள்வதற்கு. இந்த நிலைப்பாட்டை தமிழ் சமூகம் ஏற்கிறதா? மதுரையில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் பேட்டி. மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் 224வது குரு பூஜை விழாவை முன்னிட்டு மதுரை தெப்பக்குளம் பகுதியிலுள்ள மருது சகோதரர்கள் சிலைக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சீமான் சந்தித்து கூறுகையில், தம்பி விஜய் அவர்களே குறிப்பிட்டுள்ளார் வரலாறு திரும்புகிறது என்று. முத்துராமலிங்க தேவர், மூக்கையா தேவர், கக்கன், காமராஜர் உள்ளிட்ட பெரும் அறிஞர்கள் ஆட்சி செய்த மண் நல்லாட்சி மலர வேண்டும் என போராடிக் கொண்டிருக்கும்போது இது வேறு பக்கம் திசை திரும்பிச் செல்கிறது. கல்வி அரசியலை கற்பிக்கவில்லை. ஒழுக்கம் நெறிமுறைகளை கற்றுத்தரும் கல்வியாக இல்லாமல் வியாபாரமாக மாறிவிட்டது. கலையை போற்ற வேண்டியதுதான், கலைஞர்களை பாராட்ட வேண்டியதுதான். நடித்தால் மட்டுமே நாடாகலாம் என்ற தகுதிகள் வந்துவிடும் என்று நாட்டு மக்கள் எண்ணுகிறார்களே, அதுதான் கொடுமையான போக்கு. போக போக ஒரு சமூகம் வளர்ந்து வாழும் என்றுதான் பார்க்கிறோம். ஒப்பனையை அழித்த உடனே அரியணை. நீங்கள் நடிக்கும் போதும் நோட்டை கொடுப்போம் வாழ்வதற்கு, நடிப்பை நிறுத்தினால் நாட்டை கொடுப்போம் ஆள்வதற்கு. இந்த நிலைப்பாட்டை தமிழ் சமூகம் ஏற்கிறதா? இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் நடிப்பு இருக்கிறது. இந்த திரை கவர்ச்சியில் மூழ்கியிருக்கும் தமிழ் இனம் விழிப்புற்று எழ வேண்டும். தோற்றுப்போன சமூகத்தில் தேவையற்ற செய்திகளை தலைப்பு செய்திகளாக மாற்ற வேண்டாம் என்று நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் கூறினார்.
கடைசியா அவர் சொல்ற கொடுமையான காரணம் அளவுக்கு அதிகமான திரைக்கவர்ச்சிங்கிறார். இதெல்லாம் ஒரு அடிமையானதுக்கு பெரிய காரணங்கிறார். இப்போ அந்த நடுக்கம் நமக்கு வருது. எதை நோக்கி போகுது இந்த சமூகம்? இந்த கல்விங்கிறது அரசியலை கற்பிக்கலை. ஏன்னா இது பிரச்சனை என்னன்னா, கல்வி அரசியலை தாண்டிய கல்வி இங்கே ஒன்றும் இல்லை. அரசியலை கற்பிக்காத கல்வி இல்லை. நம்மளுடைய கல்வி அறிவையோ ஒழுக்க நெறியோ வளர்க்கிற கல்வி எல்லாமே வியாபாரமாக மாறிட்டதுனால வர சிக்கல் இது. கலையை போற்ற வேண்டியதான், கலைஞர்களை கொண்டாட வேண்டியதான். ஆனால் நடிக்கிற ஒன்றே, நடித்தாலே போதும் நாட்டை ஆளுகிற அனைத்து திறமையும் வந்து விடுது, தகுதியும் வந்து விடுதுன்னு ஒரு நாட்டு மக்கள் கருதுவார்களே ஆனால் அது ரொம்ப கொடுமையான போக்காக மாறிடும். அதை வருங்கால தலைமுறையினர் போக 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 ஒரு சமூகம் அறிவார்ந்த சமூகமாக வளர்ந்து வாழும் தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அது ஒரு நடுக்கம் வருது. இது எதை நோக்கி செல்லுது? ஏன்னா நீங்க இப்படி பாருங்க, ஒப்பனையை அழித்த உடனேயே அரியணை. நீங்கள் நடிக்கும் போது நோட்டை கொடுப்போம் வாழ்வதற்கு, நடிக்கிறதை நிறுத்திட்டால் நாட்டை கொடுப்போம் ஆள்வதற்கு அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்கு பாருங்க, நிலைப்பாடு. இதை வந்து அறிவார்ந்த தமிழ் சமூகம் ஏற்குதா?